ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எனவருக்குமே வணக்கம் சற்றுமுன் திமுக ஆதரவாளர் விசிகாவுடைய ஒரு உறுப்பினர் கூட சொல்லலாம் நம்ம டாக்டர் ஷர்மிளா அவர்கள் தொடர்ந்து பாஜக விமர்சனம் பண்ணுவாங்க இல்லை பாஜக தலைவர்களை விமர்சனம் பண்ணுவாங்க ஆனால் அடுத்த லெவலுக்கு போய் இப்போ ஹிந்து கடவுள்களையும் நக்கல் அடிக்கும் விதமாக நம்மளுடைய முப்பாட்டன் முருகனை முட்டாளா என கேட்டிருக்காங்க திருப்புகழ் தந்த அருணகிரி நாததரை முட்டாளான்னு கேட்டிருக்காங்க ஒட்டுமொத்த ஹிந்துக்களுமே தற்போது ஷர்மிளா மேலே கடுப்பில் இருக்காங்க அவங்க டாக்டர்னு சொல்கிறாங்க எந்த மருத்துவமனையில் வைத்தியம் பார்த்தாங்கன்னு நமக்கு தெரியாது ஆனால் டாக்டர்னு போட்டிருக்காங்க தொடர்ந்து ஷர்மிலாவுக்கு ஒரு வீரத்தமிழ்ச்சி ஒரு பெண்மணி தரமான ஒரு பதிலடி சவுக்கடி செருப்படி கொடுத்திருக்காங்க கண்டிப்பா அந்த வீடியோவை பார்த்து விட்டு அனைவருக்கும் பகிரவும் டாக்டர் ஷர்மிளா அவர்கள் திமுகவுக்கு அடிக்கடி முட்டு கொடுத்து சமூக வலைதளங்கள்ல பதிவு போடக்கூடிய அந்த மேடம் ரீசெண்டா ஒரு பதிவு போட்டிருக்காங்க எனக்கு ஒரு உண்மை தெரிஞ்சாகணும் யார் முட்டாள் பதிவில் அதுல மூன்று ஆப்ஷன் உருவப் பெருமாள் அருணகிரிநாதர் முட்டு கொடுக்கும் சங்கிகள் டாக்டர் ஷர்மிளா அவர்களே நீங்க இன்னொரு பாயிண்ட் ஆட் பண்ணிருக்கணும் பழனியில முத்தமிழ்